என் தங்கப்பிள்ளையே, இன்று அம்மா உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். நான் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். இதன் பிறகு கூட என் வாக்கினை நீ கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக இனி இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லத்திற்கு ஒரு பொழுதும் வந்துவிட மாட்டேன். அம்மா, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய்? நீ என் இல்லத்திற்கு வரமாட்டாயா? உன்னை நம்பித்தானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு பொழுதும் உன் வாக்கினை கேட்காமலோ உன் பேச்சினை மீறியோ நான் சென்றது கிடையாதே. அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை பார்த்து எப்படி இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாய்? முதலில் உன்னுடைய கோபத்திற்கான காரணம் என்னவென்று எனக்கு சொல்லிவிடு. ஏனென்றால் நான் உன் பேச்சினை ஒரு நாளும் மீறியது கிடையாது என்று என் பிள்ளை நீ நினைத்ததையும் நீ சொன்னதையும் உன் அம்மா நான் கேட்டேன். என் தங்கமே, உன்னுடைய இந்த கேள்விக்கு நான் பதிலை தருகின்றேன். அதன் பிறகாவது அம்மாவினுடைய இந்த கோபத்தில் நியாயம் இருக்கின்றதா இல்லையா என்று நீயே சொல்லிவிடு. என் தங்கமே, இன்று இந்த நிமிடம் உன் மனதில் என்ன இருக்கிறது என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார். என் முன்னால் வேகமாக பேசுகின்ற உன்னால் இப்பொழுது சிரிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏதோ ஒரு மனவேதனையில்தானே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் தாயானவள் என் முன்னால் நீ நன்றாக இருப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எனக்கு தெரியாது என்று நீ நினைத்து விட்டாயா? நான் உன் தாயல்லவா? உன்னை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டவளல்லவா? என் குழந்தைக்கு மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நான் நடந்து கொண்டிருப்பவளல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ இப்பொழுது மட்டும் எப்படி என் முன்னால் சந்தோஷமாக இருப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றாய்? எப்படி இருந்தாலும் நம் தாயானவள் நம்மை திட்டத்தான் போகின்றாள். சிரித்தாலும் ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்கின்றாள், அழுதால் ஏன் அழுகிறாய் என்று கேட்கின்றாள் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, அம்மாவினுடைய எண்ணம் நீ சிரிக்கக்கூடாது என்றோ நீ அழக்கூடாது என்றோ கிடையாது. உன்னுடைய சிரிப்பில் உண்மையான சந்தோஷம் இருக்க வேண்டும். யாருக்காகவும் போலியாக நீ சிரிக்கக்கூடாது. அதுபோல என் தங்கமே, உன்னுடைய அழுகையில் நீ உன் மனதினை அதிகமாக காயப்படுத்திவிடக்கூடாது. யாரையும் வேதனைப்படுத்தும்படி உன்னுடைய கண்ணீர் இருக்கக்கூடாது. உன்னுடைய கண்ணீரால் உன்னை நம்பியிருக்கின்ற உன்னுடைய குடும்பம் நிலை குலைந்து நின்றுவிடக்கூடாது. அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன்.
என் தங்கமே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கை என்னவாகப் போகின்றதோ என்று நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலை உனக்கு என்ன தரப்போகின்றது என்று நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகின்றது என்று நான் சொன்ன பிறகாவது உனக்குள் இருக்கின்ற இந்த குணத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சோகம் தோய்ந்த முகம், யாரை பார்த்தாலும் முழுமையான சிரிப்பு முகத்தில் வருவது கிடையாது. சிரிப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றாய். ஏனோ தானோவென்ற வாழ்க்கை. உறக்கம் வர வேண்டும் என்று நினைத்தாலும் அது உனக்கு வருவது இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய மனநிலையாக இருக்கும் பொழுது அதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டுமல்லவா? அம்மா எத்தனை முறையோ உன்னிடத்தில் இரவு நேர தூக்கம் மிகவும் அவசியம், அது ஒன்றுதான் உன்னுடைய உடல்நிலையையும் உன்னுடைய மனநிலையையும் பாதுகாப்பாக வைத்திருக்கும் என்று சொல்லிய பிறகும் கூட என் பிள்ளை நீயோ உன்னுடைய அந்த உறக்கத்தை கெடுத்து கொண்டு உன்னுடைய மனநிலையை இப்பொழுது மற்றவர்கள் சோதித்து பார்க்கின்ற அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டாய். இனிமேல் என்ன செய்ய போகின்றாய்? இப்படியே இருந்துவிடப் போகின்றாயா, அல்லது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கப் போகின்றாயா? என் தங்கமே, சோகம் என்பது உனக்குள் மட்டும் ஏன் இத்தனை பொங்கி வழிகின்றது? என்றோ நடந்த விஷயம், இன்று காலை நடந்த விஷயம், இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயம், நேற்று மதியம் நடந்த விஷயம் என்று பல வருடங்களுக்கு முன்பு நடந்த விஷயம் என்று எல்லாவற்றையும் ஒன்று போல் மனதில் ஒரு சேர குவித்து வைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நடந்து முடிந்ததை பற்றி எல்லாம் நினைப்பதற்கு உனக்கு நேரம் இருக்கின்றது. ஆனால் இனி நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நல்லபடியாக நடத்துவதற்கு உனக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. அதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு உனக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. அப்படியானால் என் குழந்தை, தவறு யார் மீது இருக்கின்றது என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார். என் தங்கமே, உனக்காக இந்த வாழ்க்கையில் சில நல்ல நேரம் இருந்தது. அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இந்த சோகமான மனநிலையோடு விட்டுவிட்டாய். ஒரு வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டும் பொழுது நீ என்ன சொன்னாய் தெரியுமா? அடுத்தது பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது என்னால் முடியாது என்று.
நீ முடியாது என்று விட்ட விஷயம் இன்று இன்னொருவர் கையில் அழகாக இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை நீ இன்னமும் இந்த விஷயத்தையும் இந்த வாய்ப்பையும் அடுத்தது கிடைக்கும் என்று நம்பி இருந்தாயானால் மீண்டும் உனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளத்தான் நீ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, எனக்கு வாழ்க்கை இப்படித்தான், என் வாழ்க்கையில் எனக்கு நல்லது எதுவுமே நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. என் குழந்தை, வாய்ப்புகள் ஒரு முறை கதவை தட்டலாம், இரண்டாவது முறையும் கதவை தட்டலாம், மூன்றாவது முறையும் தட்ட வேண்டும் என்றால் முதல் இரண்டு வாய்ப்புகளிலும் நீ சிறு துளியளவாவது உன்னுடைய ஈடுபாட்டை காண்பித்திருக்க வேண்டும். மாறாக அடுத்தது பார்த்து கொள்ளலாம், அதற்கடுத்தது பார்த்து கொள்ளலாம் என்று உன்னுடைய இயலாமையையும் உன்னுடைய சோம்பேறித்தனத்தையும் அதில் காட்டிக்கொண்டிருப்பாயானால் கடைசியில் அந்த வாய்ப்புகளும் உனக்கு கை காட்டிவிட்டு சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்குமே ஒரு நாள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து நிற்காமல் நடக்கும் பொழுது அதனை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி இன்று உன் மீது கொண்டிருந்த கோபத்திற்கும் அதுதான் காரணம். நீ உன்னுடைய சோம்பேறித்தனத்தை தெய்வத்தின் மீது திருப்பாதே. தெய்வம் என்னை இந்த நிலையில் வைத்திருக்கின்றது, தெய்வம் என்னுடைய நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றது என்று தெய்வத்தின் மீது பழி போட்டு எப்பொழுதும் தப்பித்து கொள்ள நினைக்காதே. என் தங்கமே, சோதனைகள் வாழ்க்கையில் வந்தது என்பதற்காக வாழ்க்கையை விட்டு ஓட முடியுமா? அந்த சோதனையைத்தான் வாழ்க்கையை விட்டு விரட்டியடிக்க வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் புரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு எல்லாம் முடிந்த பிறகு நான் அன்று விட்டு விட்டேனே என்று அழுது புலம்புவதை விட எப்பொழுதும் எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பினை உருவாக்கி நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். இன்று இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலையும் திறமையாக செய்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். ஒரு பொழுதும் இந்த வெற்றி உன்னை விட்டு செல்லாது. நான் இருப்பதை மறந்து அம்மா நான் இப்படித்தான் எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருப்பேன் என்று சொல்வாயானால் உன் வாழ்க்கை கடைசி வரை இப்படி சோம்பேறியாகவே முடிந்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்த பிறகும் அதை பெறுவதற்கு உனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால் இதற்கு மேல் உன் தாயானவள் நான் என்ன செய்ய முடியும்? என் தங்கமே, எனக்கு வேண்டியது எல்லாம் நீ முதலில் இந்த இடத்தை விட்டு எழுந்திரு, வெளியில் வா, வேகமாக ஓடு. துரத்துகின்றார்களா? இன்னும் அதிவேகமாக ஓடு, ஓடிக்கொண்டே இரு. ஒரு வெற்றியை நான் உனக்கு தருவேன். அதுவரை மட்டும்தான் நான் உன்னை ஓடச் சொல்கின்றேன். அதன் பிறகு இந்த வாழ்க்கை அதன் பாதையில் உன்னை அழைத்துச் சென்றுவிடும். அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து இப்பொழுதே உன்னுடைய நல்ல செயல்களை நீ தொடங்கிவிடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.